ராதேகிருஷ்ணா. அனைவருக்கும் அன்பு வணக்கம். அன்பர்களே, வார்த்தைகள் அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் மந்திரம். செயல்கள் அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் தந்திரம். ஓசை அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் இசை. பார்வை அமைதியை உண்டாக்கினால் அதன் பெயர் தரிசனம். அமரும் நிலை அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் யோகா. மனம் அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் தியானம். சுவாசம் அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் வாசி. சக்தி அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் குண்டலினி. ஒரே ஒரு பெயர் மட்டும் அமைதியை உருவாக்கினால் அதன் பெயர் குரு. அன்பர்களே, அமைதிக்குள் இவ்வளவு ரகசியமா? அதனால்தான் சனாதன தர்மத்தில் அமைதிக்கு மிக முக்கியம் கொடுக்கப்பட்டுள்ளது. மற்றொரு பதிவில் உங்களை சந்திப்போம். இப்படிக்கு உங்கள் Sri Bhagawanji. நன்றி, வணக்கம். ஜெய் ஸ்ரீராம்.